நீங்க டென்த்து லெவல்த்து டுவெல்த் எக்ஸாம்ல ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் வந்து அரியர் விழுந்திருக்கும், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சுச்சுவேஷனால எக்ஸாம் எழுதாம போயிருந்தீங்கன்னா இப்போ வந்து ரீ எக்ஸாம் எழுதுறதுக்கு நோட்டிபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அது எப்போ ரீ எக்ஸாம் வந்து என்ன டேட்ல நடக்குது, என்னென்ன சிலபஸ், யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படிங்கறத தான் இந்த ஒரு வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த வெப்சைட்டோட லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்ட்ரைட்டா அந்த வெப்சைட்குள்ளே வந்துடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். இதுல வந்து ஃபர்ஸ்ட் ஹோம் பேஜ்ல நோட்டிபிகேஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல வந்து ப்ரெஸ் ரிலீஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்துட்டு செகண்டா இருக்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா ஒரு பிடிஎஃப் ஃபார்ம் ஓப்பன் ஆகும். இது என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து எப்போ நடக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து மார்ச் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான எக்ஸாம் நோட்டிபிகேஷன் தான். இதுல தகுதியான மாணவர்கள் வந்து ஆன்லைன் மூலயமா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ஜனவரி ஏழு வரைக்கும் நீங்க வந்து ஆன்லைன் மூலயமா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த எக்ஸாம்க்கு வந்து நீங்க இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ஏழு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது ஜனவரி ஏழு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்க அப்ளை பண்ண போகும்போது கவர்மெண்ட் விடுமுறை அன்னைக்கு அப்ளை பண்ண மாட்டாங்க. நோட் பண்ணிட்டு போய் அப்ளை பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து காலையில பதினோரு மணில இருந்து அஞ்சு மணி வரை தான் அந்த வெப்சைட் வந்து ஓப்பன்ல இருக்கும். அதுக்கப்புறம் போனீங்கன்னா அப்ளை பண்ண முடியாது. கீழே அரசு தேர்வுகள் இயக்க சேவை மையங்கள் மற்றும் தனி தேர்வர்களுக்கான அறிவுரைகள்னு சொல்லிட்டு ஒரு குட்டி பேரா மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த எக்ஸாம்க்கு நீங்க அப்ளை பண்றதுக்கு உங்களுக்கு என்னென்ன தகுதி வேணும், நெக்ஸ்ட் வந்து என்னென்ன டீட்டெயிலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்களா, அந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து முக்கிய குறிப்பு கேட்டிருக்காங்க. அதாவது நீங்க இந்த எக்ஸாம்க்கு அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டும் பாஸ்போர்ட் சைஸ் போட்டா ரெண்டு கொண்டு போங்க, அது வந்து முக்கியமா தேவைப்படும். தேர்வு கால அட்டவணை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்ல போயிட்டு எப்பப்பெல்லாம் டைம் டேபிள்ங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் இந்த பேஜ்ல வந்துட்டு நீங்க இப்போ டென்த் எக்ஸாம் எழுத போறீங்களா, இந்த எஸ்எஸ்எல்சி எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். டென்த் எக்ஸாம் எழுதுறதுக்கு என்னென்ன எலிஜிபிள்லாம் வேணும், அதுக்கப்புறம் எப்போ எக்ஸாம் நடக்கு, அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னா ஃபுல்லா கொடுத்துருப்பாங்க. என்னைக்கு எக்ஸாம் ஸ்டார்டிங் டேட்டு, நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த மாதிரி தான் எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரை அப்ளை பண்ணணும் அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களோட ஆதார் எண்ணு அப்லோட் பண்றதுனால நீங்க இப்ப வேற ஊருக்கு போயிட்டீங்க, அதனாலதான் எக்ஸாம் எழுத முடியல அப்படி சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா அங்க போனதுக்கான ரீசன், அதுக்கப்புறம் இந்த விண்ணப்ப அறிக்கையுடன் இணைக்கப்பட்டுள்ள சுய உறுதிமொழி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு, அதை பூர்த்தி செய்து ஆதார் அட்டை ஜெராக்ஸோட சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் எழுத போறவங்க ரீசெண்டா எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவும் ஒண்ணு கையில வச்சுக்கோங்க, அதுவும் தேவைப்படும். நெக்ஸ்ட் வந்து இந்த டென்த் எக்ஸாம் எழுதுறதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி எல்லாம் வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினாலரை வயசு வந்து உங்களுக்கு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும், அதாவது பதினாலு வயசு முடிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நீங்க எயித்துல வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நைன்த்து ஃபுல்லா முடிச்சிட்டீங்க, டென்த்து பாதி தான் போயிருக்கீங்க அப்படின்னா நீங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். தேர்வுத்துறையால் நடத்தப்படும் எயித்துல வந்து இஎஸ்எல்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம் நடக்கும். அதுல நீங்க பாஸ் ஆயிருந்தீங்க அப்படின்னாலும் நீங்க டென்த் எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து அனைவருக்கும் கல்வி இயக்கத்தின் கல்வி காப்புறுதி திட்டத்தின் கீழ் நீங்க படிச்சிருக்கீங்க, எயித் வந்து பாஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அந்த மாற்றுச் சான்றிதழ் வாங்கியிருப்பீங்களே, நீங்களும் டென்த் எக்ஸாமை எழுதிக்கலாம். அப்புறம் வந்து உண்டு உறைவிட பள்ளியில் எயித்து படிச்சு பாஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அந்த மாற்றுச் சான்றிதழை வச்சு நீங்களும் எக்ஸாம் எழுதிக்கலாம். அப்புறம் வந்து திறந்தவெளி பள்ளியில வந்து சி லெவல் சான்றிதழ் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நீங்களும் இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னன்னா, நீங்க ஏற்கனவே டென்த் வந்து எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, ஆனா அதுல ஃபெயில் ஆயிட்டீங்க அப்படின்னா அதுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி வேணும் அப்படிங்கிறத டீட்டெயிலா ஒன் பை ஒன்னா கொடுத்துருக்காங்க. அதையும் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து விண்ணப்பங்களை ஆன்லைனில் பதிவு செய்வதற்கு அமைக்கப்பட்டுள்ள அரசு தேர்வுகள் சேவை மையம் அப்படின்னு சொல்லிட்டு சர்வீஸ் சென்டருக்கு போயிட்டு நீங்க இந்த எக்ஸாம்க்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் அதோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரியணும் அப்படின்னா இங்க ப்ளூ கலர்ல ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்களா, அதுல போயிட்டு அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தேர்வு கட்டணம்லாம் எவ்வளவு ஆகுங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. தேர்வு கட்டணம் வந்து நூத்தி இருபத்தஞ்சு ரூபா. அதுக்கப்புறம் நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு ஒரு எழுபது ரூபா, மொத்தமா சேர்த்து வந்து நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்க ஏதாவது ஒரு எக்ஸாம்க்கு அப்ளை பண்ண போறீங்கனாலும் நீங்க நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் பே பண்ணணும். அஞ்சு எக்ஸாம் எழுத போறீங்கனாலும் நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் பே பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணும்போது காசா தான் அவங்ககிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. அது கீழே மாற்றுத்திறனாளி தேர்வர்களுக்கான அறிவுரைன்னு சொல்லிட்டு ஒரு பேரா கொடுத்திருக்காங்க. அதாவது பார்வையற்றோர், வாய் பேசாதவர், அதுக்கப்புறம் காது கேளாதவங்க எல்லாம் இருப்பாங்களே, அவங்களுக்கு தேர்வு கட்டணம் வந்து கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கு அப்படின்னா இங்க ஒரு வெப்சைட் கொடுத்திருக்காங்க. அந்த வெப்சைட்ல போயிட்டு உங்களோட டவுட்டை வந்து நீங்க கிளியர் பண்ணிக்கலாம். நீங்க மாற்றுத்திறனாளியா இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான அடையாள அட்டை இருக்கும்ல, அந்த அடையாள அட்டையும் இதோட இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடையாள அட்டை இல்லை அப்படின்னா ஹாஸ்பிட்டல்ல ஒரு சான்றிதழ் கொடுத்திருப்பாங்களா, அதை வந்து சமர்ப்பிக்கணும். விண்ணப்ப எண்ணின் முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. நீங்க வந்து ஆன்லைன்ல இப்ப அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒப்புகை சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கொடுப்பாங்க. அதுல வந்து அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும். அதை வந்து தொலைக்காம வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் நம்பரை வச்சுதான் நீங்க ஹால் டிக்கெட்டையே டவுன்லோட் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க இப்ப அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும்னு பாத்தீங்கன்னா, நீங்க எயித்து, நைன்த்து, அதுக்கப்புறம் டென்த்ல வந்து படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான டிசி வேணும். நெக்ஸ்ட் வந்து நீங்க எயித்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த மதிப்பெண் சான்றிதழ் வேணும். அப்புறம் நீங்க இந்த அறிவியல் செய்முறை அதெல்லாம் செஞ்சு முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களோட தலைமை ஆசிரியர் இருப்பாங்களே, அவங்ககிட்ட போயிட்டு அந்த சாட்சி, அதாவது நீங்க முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒப்புகை சீட்டு வந்து நீங்க வாங்கிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அதையும் அப்ளை பண்ணும்போது கொண்டு போங்க, அதுவும் தேவைப்படும். நெக்ஸ்ட் நீங்க மெட்ரிக்ல படிச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு என்னென்னலாம் வேணும், வெளி மாநிலங்கள்ல வந்து சிபிஎஸ்சி அதை மாதிரி படிச்சிருக்கீங்களா உங்களுக்கு என்னெல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஏற்கனவே நீங்க டென்த்து எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆயிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படும் அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து இத்தேர்வுக்கான ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா இந்த ஒரு வெப்சைட்ல போயிட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நீங்க லெவல்த்து டுவெல்த் எக்ஸாம் எழுத போறீங்க அப்படின்னா இந்த பேஜ்ல வந்துட்டு ஹையர் செகண்டரி எக்ஸாமினேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. லெவல்த் டுவெல்த் எக்ஸாம் எழுதுறதுக்கு என்னென்ன டீட்டெயில்லாம் இருக்கு அப்படிங்கிறத இதுல வந்து போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்ப இருந்து எப்போக்குள்ள அப்ளை பண்ணணும், என்னென்ன டைமிங், என்னென்ன டேட்டு, அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு டைம் டேபிள் வேணும் அப்படின்னா இந்த ஒரு வெப்சைட்ல போயிட்டு நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். பழைய பாடத்திட்டத்தில், அதாவது நீங்க படிக்கும்போது ஒரு சிலபஸ் இருந்திருக்கும், இப்போ ஒரு சிலபஸ் மாறி இருக்கும். நீங்க இப்போ எக்ஸாம் எழுத போறீங்க அப்படின்னா இப்போ கரண்ட்ல என்ன சிலபஸ் ஓடிட்டு இருக்கோ அதை தான் நீங்க படிச்சு எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும். நீங்க படிக்கும் போது இருந்த சிலபஸ் வந்து இனிமேல் எழுத முடியாது, அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்க எக்ஸாம் எழுதும் போது ஒரு பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க, இப்போ வந்து வேற பேட்டர்ன் மாத்திருப்பாங்க. இப்போ மாத்தின பேட்டர்ன்ல தான் நீங்க எக்ஸாம் எழுத முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன பாடல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நீங்க இந்த ஒரு வெப்சைட்ல போயிட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் தனித்தேர்வர் வகை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே மேல்நிலை முதலாம் ஆண்டு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெறாத பாடங்களில் தேர்வு எழுதும் தனித்தேர்வர்கள்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்னென்ன எலிஜிபிள்லாம் வேணும். நெக்ஸ்ட் வந்து அவங்களுக்கு எவ்வளவு ஃபீஸு, அதாவது நீங்க ஒரு பாடம் எழுத போறீங்கன்னா ஐம்பது ரூபா கட்டணும், இதர கட்டணம்னு சொல்லிட்டு ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய், ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு ஒரு எழுபது ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் நீங்க டுவெல்த் எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆயிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன எலிஜிபிள்லாம் வேணும், நெக்ஸ்ட் உங்களுக்கு என்னென்ன ஃபீஸ் அமௌண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு தேர்வினை முதன்முறையாக எழுத விண்ணப்பிக்கும் தனி தேர்வர்கள், அதாவது நீங்க டென்த் முடிச்சோடனே டிப்ளமோ அந்த மாதிரி ஏதாவது போயிருந்தீங்கன்னா நீங்க இப்ப லெவல்த் டுவெல்த் எழுத போறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன எலிஜிபிள்லாம் வேணும், உங்களுக்கு ஃபீஸ் அமௌண்ட்லாம் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பொது தேர்வு எழுதிய பின் பிளஸ் டூ பள்ளியில் பயிலாமல் இடைநின்ற மாணவர்கள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்க லெவல்த் வந்து ஒரு ஸ்கூல்ல படிச்சிருப்பீங்க, டுவெல்த் வந்து ஸ்கூல் போகாம இப்போ டுவெல்த் எக்ஸாம் எழுத போறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன எலிஜிபிளா வேணும், உங்களோட பாடத்திட்டங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்னென்னலாம் தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட டிசி கண்டிப்பா தேவைப்படும், அதாவது இடை நின்றதுக்கான சர்டிபிகேட் தேவைப்படும். அப்புறம் வந்து நீங்க பிளஸ் ஒன் படிச்சு எழுதி இருப்பீங்களா அதுக்கான மார்க் சர்டிபிகேட்டும் தேவைப்படும். உங்களுக்கு என்னென்ன பாடம்லாம் இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, அதையும் நோட் பண்ணி பாத்துக்கோங்க. அப்புறம் நீங்க வந்து இப்போ பிளஸ் ஒன்ல ஒரு குரூப் எடுத்து படிச்சிருப்பீங்க, பிளஸ் டூல அதே குரூப்க்கான எக்ஸாம் தான் எழுத முடியும். இப்போ வந்து நீங்க பிளஸ் டூல வேற குரூப்க்கான எக்ஸாம் எழுத போறீங்க அப்படின்னா அதை வந்து எழுத முடியாது, அதையும் நோட் பண்ணி பாத்துக்கோங்க. அப்புறம் வந்து இந்த விண்ணப்பங்களை வந்து ஆன்லைன்ல பதிவு செய்யறதுக்கு அமைக்கப்பட்டுள்ள அரசு தேர்வுகள் சேவை மையங்கள்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் சர்வீஸ் சென்டர்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, அங்க போயிட்டு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதோட டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா இந்த ஒரு வெப்சைட்ல போயிட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் விண்ணப்ப எண்ணின் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்லிப் கொடுப்பாங்க, அதுல வந்து அப்ளிகேஷன் நம்பர்னு ஒன்று இருக்கும், அது வந்து தொலைக்காம வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா அட்மிஷன் சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு அந்த நம்பர் தான் தேவைப்படும். அப்புறம் தேர்வு மையம் கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு வந்து கல்வி மாவட்டத்துல எந்த தேர்வு மையத்துல எழுத அனுமதிச்சிருக்காங்களோ அங்க மட்டும்தான் நம்ம வந்து தேர்வு எழுத முடியும்னு சொல்லியிருக்காங்க. நீங்க இப்ப ஐடிஐ படிச்ச மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி எல்லாம் வேணும், என்னென்ன தேவைப்படும் அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து முதன்முறையாக நேரடியாக பிளஸ் டூ தேர்வு எழுதுவோர், அதாவது நீங்க டென்த் முடிச்சுட்டு ஐடிஐ டிப்ளமோ அந்த மாதிரி போயிருப்பீங்க, லெவல்த் எக்ஸாம் எழுதாம டுவெல்த் எக்ஸாம் எழுத போறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி எல்லாம் வேணும் அப்படிங்கிற டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து நீங்க பிளஸ் ஒன் தேர்வு எழுதி வந்து ஃபெயில் ஆயிட்டீங்க, இப்போ வந்து பிளஸ் டூ எழுத போறீங்கன்னா உங்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படும், இல்லைன்னா பிளஸ் டூ தேர்வு எழுதி ஃபெயில் ஆயிட்டீங்க எழுத போற ரீ எக்ஸாம் எழுத போறீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்னலாம் தேவைப்படும் அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. நீங்க ஐடிஐ படிச்சிருக்கீங்க, இப்போ வந்து ஃபர்ஸ்டா லெவல்த் டுவெல்த்துக்கு எக்ஸாம் எழுத போறீங்கன்னா உங்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தேர்வு கட்டணம் செலுத்தும் முறைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதை வந்து நோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா ஊனமுற்றவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு தேர்வு கட்டணமும் கிடையாது, மத்தவங்க மட்டும்தான் செலுத்துற மாதிரி இருக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு சலுகைகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு கையில ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா யாராவது எழுதுறதுக்கு வந்து அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. பார்வையற்றோருக்கும் யாராவது எழுத அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு என்ன குறை இருக்கு அப்படிங்கிறத தெளிவா அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு உங்களுக்கு என்னென்ன சலுகை எல்லாம் வேணும் அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா அவங்க முன்னாடியே எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அப்புறம் வந்து செய்முறை தேர்வில் பங்கேற்க உள்ள தேர்வர்களுக்கான முக்கிய குறிப்புன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதையும் நோட் பண்ணிக்கோங்க. பழைய நடைமுறை, அதாவது ஃபர்ஸ்ட் எல்லாம் ஆயிரத்தி இரநூறுக்கு வந்து எக்ஸாம் எழுதியிருப்பாங்க. அவங்க இப்போ எழுத போறாங்க அப்படின்னாலும் இப்போ உள்ள மாதிரி தான் நீங்க எழுத முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்ச்சிக்கான மதிப்பெண் விவரம் சொல்லிட்டு ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஓல்டு பேட்டர்ன் எப்படி இருக்கும், இப்போ நியூ பேட்டர்ன்ல எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நான் பிராக்டிக்கல், அதாவது பிராக்டிக்கல் எக்ஸாம் எழுதாத பாடங்கள்லாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத கொடுத்துருக்காங்க. தேர்வு கூட அனுமதி சீட்டுகள் விநியோகம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன்ல விண்ணப்ப அந்த விண்ணப்பத்தை வந்து டவுன்லோட் செஞ்ச பிறகு எக்ஸாம் எழுதுறவங்க வந்து ஒப்புகை சீட்டு வழங்கப்படும். எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு ஒப்புகை சீட்டு வழங்கப்படும். அதுல வந்து விண்ணப்ப எண், அதாவது அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும். அந்த இதை வந்து பின்னர் அறிவிக்கும் நாளின் தேர்வு நுழைவு சீட்டுகளை, அதாவது இது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் நம்பர் கொடுப்பாங்க, அதை வச்சுதான் நம்ம ஹால் டிக்கெட் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் மதிப்பெண் சான்றிதழ்கள் வழங்கும் முறை அப்படின்னு சொல்லிட்டு அதோட டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதெல்லாமே நோட் பண்ணி பாத்துக்கோங்க. முக்கிய குறிப்பு அப்படின்னு சொல்லிட்டு தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் வரை தனி தேர்வர்களுக்கு தேர்வெழுத வழங்கப்படும் அனுமதி தற்காலிகமானது. அது மட்டும் இல்லாம தனி தேர்வர்களின் விண்ணப்பம் மற்றும் தகுதி குறித்து ஆய்வு செய்யப்பட்ட பின்னரே தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் எனவும் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க ஏதாவது தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்திருந்தீங்கன்னா உங்களால எக்ஸாம் வந்து கண்டினியூ பண்ண முடியாது. அதனால கரெக்டா உங்களோட டீடைல்ஸ் கொடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பேஜ்ல கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா கொஸ்டின் பேங்க் இருக்கும். இதுல வந்து நீங்க இப்ப என்ன எக்ஸாம் எழுத போறீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுல வந்து டைம் டேபிள் கொடுத்திருப்பாங்க. அதை கொடுத்தீங்கன்னா என்னென்ன எக்ஸாம் என்னென்ன டேட்ல நடக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் லெவல்த் டுவெல்த் எழுத போறீங்கனாலும் அதே மாதிரி தான் டைம் டேபிள் கொடுத்தீங்கன்னா அதோட டைம் டேபிளும் ஃபுல்லா வந்துடும். நீங்க நோட் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் வந்து கொஸ்டின் பேங்க்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதுல போயிட்டு கொஸ்டின் பேப்பர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா என்னென்ன பேட்டர்ன்ல கொஸ்டின் இருக்கும், என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு இது வந்து நம்மளுக்கு ஒரு ரீகால் பண்ண மாதிரி இருக்கும். இதை வந்து ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எல்லாத்துக்குமே எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி பாஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.